Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை மாதம் முழுக்க இந்த அப்பனையும் சுப்பனையும் போற்றக்கூடிய மாதமாகவே வரும். அந்த தினத்தில் நம்ம இந்த இறைவனை வந்து சரணாகதி அடையும் பொழுது நம்மளுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்றது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவை ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் நிறைய கொடுத்துருக்கேன். அதே போல் இப்போ நான் முத்திரைகளுடைய பயன்பாடுகளையும் நிறைய கொடுத்துருக்கேன். ராஜ மாதங்கி அம்மாவுடைய முத்திரையும் சரி, குபேர முத்திரை, மகாலட்சுமி தாயாருடைய முத்திரை, இந்த மாதிரியான வரிசையில பல முத்திரைகளை கொடுத்துருக்கேன். இந்த மாதிரியான முத்திரைகளுடைய பயன்பாடுகள் செய்யும் பொழுது இப்போ குபேர பூஜை செய்கிறோம் அப்படின்னா குபேரருடைய மந்திரங்களை அன்றைய தினம் நம்ம வந்து சொல்லக்கூடியது அதிகமாக நம்ம வந்து சொல்லுவோம். மகாலட்சுமி தாயாருடைய மந்திரங்கள் சொல்லும் பொழுது மகாலட்சுமி முத்திரையை வந்து பயன்படுத்திக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது பலன்கள் அதிகமாகும். ராஜமாதங்கி அம்மாவுடைய முத்திரை ராஜயோகம் பெறதுக்கான வழியை இந்த ராஜமாதங்கி அம்மாவுடைய வழிபாடுகள் கொடுக்கும்ன்றதுக்கான வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இது எல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த ஈசனை வழிபடும் பொழுது நம்ம நிறைய மந்திரங்களை சொல்கிறோம். ஓம் நம சிவாய அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்னாலுமே வந்து பலன்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ அந்த ஓம் நம சிவாய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்கிறோம். இப்போ நிறைய மந்திரம் இருக்குது, தேவாரம், திருவாசகம், அந்த மாதிரி எது வேணால் நீங்கள் சொல்லலாம். உங்களால் அந்த அளவுக்கு நிறைய செய்ய முடியாது, மந்திரங்களை ஜபிக்க முடியாதுன்னா ஒரே ஒரு சுலபமான வழி இருக்குது. அந்த இறைவனுடைய முத்திரையில உக்காந்துக்கிட்டு அந்த பூஜையை செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈசனுடைய வழிபாடுகள் செய்யும் பொழுது இந்த லிங்க முத்திரையை பயன்படுத்தும் பொழுது நமக்கு பலன்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இந்த முத்திரை அப்படின்னா இது வந்து உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை அனைத்தையும் தீர்க்கக்கூடியதாகவும் இருக்கும், நம்மளுடைய மனதை தெளிவுபடுத்தக்கூடிய விஷயமாகவும் இருக்கு, இறை சக்தியை நம்ம தேடி போறதுக்கு ஒரு மார்க்கமாகவும் திகழுது. இப்போ இந்த லிங்க முத்திரை அப்படின்றது இந்த லிங்கம் வெப்பத்துக்குரிய வடிவமாக இருக்கு. அதனால இந்த வெப்ப குறிப்பிட்ட கார்த்திகை மார்கழி மாதத்துல நமக்கு பனி ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கு. அதனால இந்த ஈசனை வந்து நம்ம ஜோதி வடிவமாக நம்ம வழிபாடு பண்றோம். அந்த டைம்ல இந்த லிங்க முத்திரை பயன்படுத்தும் பொழுது நமக்கு அந்த வந்து குளிர்காலத்தால ஏற்படக்கூடிய நோய்கள் அனைத்துமே விலகும். இது வந்து அந்த முத்திரையுடைய பயன்பாடு. இது வந்து இந்த முத்திரை லிங்க முத்திரையை பயன்படுத்தும் பொழுது அந்த லிங்கத்தையே அந்த ஈசனையே நமக்கு வசமாக்கக்கூடிய வந்து வழியையும் ஏற்படுத்தும் அப்படின்றது. இப்ப இந்த லிங்க முத்திரை நம்ம செய்யும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நோய் கிருமிகள் நம்ம உடல்ல இருக்குன்னா அது வந்து வெளியேறும். அடுத்தது உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் விலகும். அதே மாதிரி ஒரு சிலருங்க பல மணி நேரம் வந்து நடைப்பயிற்சி செஞ்சு அவங்களுடைய உடல்ல இருக்கிற கழிவுகளை வந்து வெளியேற்றுவாங்க வேர்வை துவாரங்கள் மூலியமாக. இந்த குறிப்பிட்ட லிங்க முத்திரையை ஒரு சில வினாடிகள் ஒரு சில நிமிடங்கள் நம்ம செய்யும் பொழுது அந்த நடைப்பயிற்சி பல மணி நேரம் செஞ்சு கிடைக்கக்கூடிய பலன்களும் இந்த குறிப்பிட்ட இந்த லிங்க முத்திரையை அந்த குறிப்பிட்ட சிறிது நேரம் ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரியான நேரத்தில் செய்யும் பொழுதே நமக்கு அந்த வந்து பலன்கள் முழுமையாக கிடைக்கும். அதனால்தான் இந்த முத்திரையுடைய பயன்பாடுகள் எப்பவுமே ஒரு கல்ல 2 மாங்காய், உடம்புக்கு தேவையான ஆற்றலையும் வந்து அந்த முத்திரைகள் நமக்கு கொடுக்கும். அந்த குறிப்பிட்ட இறைவனை வந்து நம்ம வந்து வசமாக்கக்கூடிய வழியையும் இந்த குறிப்பிட்ட முத்திரைகள் வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ இந்த லிங்க முத்திரை 2 முறையில் நம்ம வந்து பயன்படுத்தணும். எந்த ஒரு முத்திரைகள் பயன்படுத்தினாலும் அக்குப்ரெஷர், அக்குபஞ்சர் எது பண்ணாலும் சரி, 2 கையிலையும் சமநிலைப்படுத்துகிற மாதிரி 2 கையிலையும் செய்கிறது சிறந்த பலன்களை நமக்கு விரைவாக மேம்படுத்தி கொடுக்கும். அதே போல் இப்போ நம்ம உடலில் எடுத்துக்கிட்டால் வலது பகுதி இருக்கக்கூடியது ஆணையும் இடது பகுதி இருக்கக்கூடியது பெண்ணையும் குறிக்கிறது. அந்த அர்த்தநாரீஸ்வர உருவத்தை பார்த்தாலே தெரியும். வலதுபுறம் சிவனையும் இடதுபுறம் பாகம் பிரியாளாக திகழக்கூடிய அந்த பார்வதி தேவியை குறிக்கக்கூடியதாக இருக்கு. இப்போ நம்ம அந்த வலது கையினுடைய கட்ட விரலை நம்ம மேலே தெரிகிற மாதிரி தூக்கி பிடிச்சு வச்சோம்னா அதற்கு வந்து ஆண் தன்மையை குறிக்கக்கூடியதாகவும் பெண் தன்மையை குறிக்கக்கூடியது இடது கை கட்ட விரலை மேலே இருக்கிற மாதிரி விற்கும் பொழுது பெண்களை குறிக்கக்கூடியதாக இருக்கு. இப்படி பண்ணும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கு அப்படின்னாலும் சரி, இந்த முத்திரையை செய்யும் பொழுது உங்களுக்கு விரைவாக பலன்கள் கொடுக்கும். அதனால தான் இந்த குறிப்பிட்ட முத்திரைகளுக்கு வந்து ஒரு கல்ல 2 மாங்காய் அப்படின்ற வந்து விஷயத்தையும் சொல்கிறோம். ஏன்னா இப்போ இல்லைங்க, இறைவனுடைய சரணாகதி அடையும் பொழுது இறைவனுடைய திருநாமங்கள் சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட முத்திரையை உட்கார்ந்து செய்யும் பொழுது பலன்கள் அதிகம். பைரவி முத்திரையும் நான் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கேன். நிறைய முத்திரைகளுடைய பயன்பாடுகளை நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது இப்போ இந்த முத்திரையில ஈசனை வந்து வழிபடும் பொழுது, சரணாகதி அடையும் பொழுது நம்ம வந்து இறைவனை வந்து விரைவாக அடைய முடியும் அப்படின்றது தான் இதற்கான அர்த்தம். அதோட சேர்ந்து உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வந்து தீரும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.